தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பட்டியல் சாதி மக்கள், பழங்குடி மக்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் சாதிய வேறுபாடுகளுக்கு எதிராகவும் போராடி மறைந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் இன்று. இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பிலும் தமிழ்நாடு முழுவதும் அவருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பது, அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது என்று பல நூற்றுக்கணக்கான இடங்களில் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை என்பது செலுத்தப்பட்டிருக்கிறது. அவர் உருவாக்கிய அரசியல் சாசனம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்பதை மையப்படுத்தித்தான் அந்த அரசியல் சாசனம் என்பது உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த கருத்து இன்றைக்கு வரைக்கும் நடைமுறை சாத்தியப்படாமல் இன்றைக்கும் சாதிய ஏற்றத்தாழ்வு, சாதிய வன்கொடுமைகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பாகுபாடு என்பது இந்தியாவில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் அனைத்து மக்களுக்கும் சமமான ஒரு வாழ்க்கையும் வாய்ப்பும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உடல், பொருள், ஆவி அத்தனையும் அர்ப்பணித்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய கனவுகளை நனவாக்குவதற்கு அவருடைய இந்த பிறந்த நாளில் நாம் சபதம் ஏற்க வேண்டும். தீண்டாமை கொடுமை, சாதிய வன்கொடுமைகள், சாதி ஆணவ கொலைகள் என்பது தொடர்ந்து நடைபெறுகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய நிலையில் சாதிய பாகுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிய கண்ணோட்டத்திற்கு எதிராகவும் ஒரு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. ஆகவே பள்ளி அளவிலேயே சாதியம் கண்ணோட்டத்துக்கு எதிராக ஒரு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த சாதிய மேலாதிக்கம் அல்லது சா தீண்டாமை கொடுமை போன்றவற்றை அனுசரிக்கக்கூடிய மேல் சாதி என்று சொல்லக்கூடியவற்றில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், முற்போக்காளர்கள், எல்லா ஜாதியிலையும் முற்போக்காளர்கள் இருக்காங்க, ஜனநாயகவாதிகள் இருக்கிறார்கள். அத்தகையவர்கள் எல்லாம் இத்தகைய பாகுபாடுகளை ஒழித்து கட்டுவதில் முனைப்பாக செயல்படுவதற்கு முன்வர வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனையில் சமரசமற்ற ஒரு போராட்டத்தை தீவிரமாக தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் அருமை தலைவர் இ எம் எஸ் நம்பூதிரிபாட், தோழர் பி சுந்தரையா, தோழர் ஹரிகிருஷ்ணன் சுர்ஜித் போன்ற தமிழ்நாட்டில் தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் ஏ எஸ் பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள் இந்த சாதிய பாகுபாடுகளுக்கு எதிராகவும் தீண்டாமை கொடுமைக்கு எதிராகவும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வீரியமிக்க போராட்டத்தை நடத்தி சாதிய ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டவர்கள். குறிப்பாக கீழத்தஞ்சை மாவட்டத்தில் பண்ணை அடிமையாக அடிமைகளாக இருந்த பட்டியல் சாதி மக்களை பண்ணை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைமையை ஏற்று அதிலே முன்னணியில் நின்றவர் அருமை தோழர் பி சீனிவாசராவ் அவர்கள். இப்படி இந்த பிரச்சனையில் கம்யூனிஸ்ட் இயக்கம் தோன்றிய காலத்திலிருந்து சமரசமற்ற போராட்டத்தை நடத்தி வந்திருக்கிற நாங்கள் இனிமேலும் இந்த சாதிய சக்திகளுக்கு எதிராக வீரியமிக்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய சிற்பி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் உருவாக்கிய அரசியல் சாசனத்தை இன்னைக்கு பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் நம் அனைவருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னால் அரசியல் சாசனம், இந்திய அரசியல் சாசனத்தினுடைய கோட்பாடுக்கு நேர் எதிரான ஒரு கூட்டம் இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்ஆல் வழிநடத்தப்படக்கூடிய பிஜேபி தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசியல் சாசனம் தான் இன்றைக்கு இந்திய அரசியல் சாசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய முகப்புரையிலே சொல்லியிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு என்கிற அந்த கோட்பாட்டை முற்றிலும் ஏற்க மறுப்பவர்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். ஆகவே அந்த கோட்பாடு காப்பாற்றப்படவில்லை என்று சொன்னால் இந்தியா என்கிற தேசம் இருக்காது, இந்தியா என்பது ஒற்றுமையாக இருக்காது. ஆகவே இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசியல் சாசனம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திய அரசியல் சாசனம் காப்பாற்றப்படுவதன் மூலமாகத்தான் இந்தியாவை நாம் காப்பாற்ற முடியும். அதற்குரிய போராட்டத்தை தான் மதச்சார்பற்ற அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இணைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதை மேலும் வலுப்படுத்துவதென்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையில் ஒன்றாக வேலையின்மை என்பது நாடு தழுவிய அளவில் முக்கிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நவ தாராளமய கொள்கை அமலாக்கத்தினுடைய விளைவாக வேலைவாய்ப்பு என்பது, நிரந்தரமான வேலைவாய்ப்பு என்பதும் அரசு துறைகளில் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு என்பதும் மிகவும் சுருங்கி கொண்டிருக்கிறது. மத்திய மாநில ஆட்சியாளர்களுடைய பொருளாதார கொள்கையினுடைய விளைவாக ஏற்கனவே சட்டப்படி இந்த பட்டியல் சாதி பழங்குடி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு உரிமை என்பது பறிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் என்பது இருக்கிறது. ஆகவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய மாநாட்டில் தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கிற மிக முக்கியமான ஒரு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், பிற்ப பிற்படுத்தப்பட்டோர் அனைவருக்கும் தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் இயற்ற வேண்டும் என்கிற தீர்மானத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அது ஏன்னு சொன்னால் இன்னைக்கு அதிகமான வேலைவாய்ப்பு என்பதே தனியார் துறையில் தான் இருக்கிறது. அரசு துறைகளில் புதிய நியமனங்கள் என்பது இல்லை. நிறைய பேர் ஓய்வு பெற்றாலும் அந்த இடத்தில் புதிய நியமனங்கள் என்பது இல்லாமல் அதை அவுட் சோர்சிங் விடுறது, கான்ட்ராக்ட் விடுறது, அல்லது ஓய்வு பெற்றவர்களை வைத்து வேலையை சமாளிப்பது என்கிற ஒரு புதிய தந்திரத்தை மத்திய மாநில ஆட்சியாளர்கள் தொடர்ந்து தொடர்ந்து கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் புதிதாக படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இனிமேல் அரசு வேலைவாய்ப்பு என்பதே கனவாக போய்விடும் என்கிற அளவுக்கு நிலைமை என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் தனியாருக்கு தாரை வார்த்திருப்பதன் மூலமாக அதிலே கிடைத்து கொண்டிருந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக கிடைத்து கொண்டிருந்த வாய்ப்பும் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. இத்தகைய சூழ்நிலையிலே தான் தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இன்றைக்கு முன் வந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்காக உறுதிமிக்க போராட்டத்தை நடத்தும். இதன் மூலமாகத்தான் ஒரு சம வாய்ப்பு இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் பட்டியல் சாதி மக்கள், பழங்குடி மக்களுக்கு ஒரு சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்பதற்கான சட்டத்தை எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக உருவாக்குவதற்கு மத்திய மாநில ஆட்சியாளர்கள் முன்வர வேண்டும் என்று இந்த அம்பேத்கருடைய பிறந்த நாளிலே நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.